வரும் கோடை காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் தடையில்லாத சீரான மின்சாரம் வழங்குவது குறித்து மதிப்புக்குரிய சிஎம்டி அவர்களுடைய தலைமையில் துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுடைய ஆய்வுக் கூட்டம் இப்பொழுது நடந்து முடிந்திருக்கின்றன. இந்த கோடை காலத்தில் நம்முடைய எதிர்பார்க்கக்கூடிய மின் தேவை என்பது ஏறத்தாழ இருபத்தி இரண்டாயிரம் மெகாவாட் அளவிற்கு இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். கடந்த ஆண்டே இருபதாயிரத்தி எட்நூற்றி முப்பது மெகாவாட் அளவிற்கு அதிகபட்ச மின் தேவை ஏற்பட்டிருக்கின்றன. எனவே இந்த ஆண்டு இருபத்தி இரண்டாயிரம் மெகாவாட் அளவுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பணிகள் முன்னேற்பாடுகள் மாண்பு முதலமைச்சர்கள் ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி இந்த கோடை காலத்தில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் தேவையான முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கியிருந்தார்கள். மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களுக்கு தேவையான கூடுதல் மின்சாரத்தை டெண்டர் மூலமாக, வெளிப்படைத்தன்மையுடன் டெண்டர் மூலமாக கொள்முதல் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அந்த பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. எனவே வரக்கூடிய கோடை காலங்களில் எந்தவித தடையும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் சீரான மின் விநியோகம் செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இந்த நான்கு ஆண்டுகளில் எழுபத்தி எட்டாயிரம் புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எங்கெல்லாம் ஓவர்லோடு, லோ வோல்டேஜ் இதெல்லாம் இருக்கிறோ அதெல்லாம் கவனத்திலே கொண்டு, புதிய பகுதியில் எங்கெல்லாம் வருகிறதோ அதெல்லாம் கவனத்திலே கொண்டு எழுபத்தி எட்டாயிரம் மின்மாற்றிகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று துணை மின் நிலையங்கள் அறிவிக்கப்பட்டு அதில் இருநூற்றி ஐம்பது துணை மின் நிலையங்களுக்கு நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டு திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு இப்பொழுது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய துணை மின் நிலையங்களுக்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அந்த இடங்கள் கேட்கப்பட்டிருக்கின்றன. மதிப்புக்குரிய சிஎம்டி சர்வல் தொடர்ந்து நேற்று கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் பேசி எந்தெந்த பகுதிகளுக்கு நிலம் தேவை என்பதை எடுத்து சொல்லப்பட்டிருக்கின்றன. விரைவில் அதற்கான இடங்களும் தேர்வு செய்யப்பட்டு அந்த பணிகளையும் நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். வரக்கூடிய ஆண்டுகளில் தேவையான மின் உற்பத்தியை தமிழ்நாடு மின்சார வாரியமே சொந்தமாக உற்பத்தி செய்யக்கூடிய அளவிற்கு புதிய திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வடசென்னை அந்த ஸ்டேஜ் த்ரீ இருக்குது, அனல் மின் நிலையத்துடைய திட்டம் ஸ்டேஜ் த்ரீலேருந்து உடன்குடியிலேருந்து உப்பூர், எண்ணூர் இந்த போன்ற திட்டங்கள் வந்து ஏறத்தாழ தெர்மலை பொறுத்த வரைக்கும் ஏழாயிரம் மெகாவாட் அளவிற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றன. பம்புடு ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் அளவிற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றன. பேட்டரி ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் மெகாவாட்டுக்கு திட்டமிடப்பட்டு அதில் ஐநூறு மெகாவாட் இப்பொழுது டெண்டர் கோரப்பட்டிருக்கின்றன. எனவே தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய எதிர்கால இலக்கு என்பது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நம்முடைய உற்பத்தியை நாம் அதிகரிக்க அளவிற்கு திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கோடை காலங்களை பொறுத்தவரை அனைத்து உயர் அதிகாரிகளிடத்திலும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. எந்தவித தடையும் இல்லாமல் சீரான மின் விநியோகம் வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன.
சார், துணை மின் நிலையங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளே மெயின்டைன் பண்ணுறோமா இல்லை அதுக்கு ஆட்கள் பற்றாக்குறை இருக்குன்றாங்க, அதை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம்?
இல்லை, ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காலி பணியிடங்களில் இப்போ இப்போ கூட ஆய்வுக் கூட்டங்களில் மதிப்புக்குரிய சிஎம்டி சார், உயரதிகாரிகள் எல்லாம் பேசியிருக்கிறோம். எந்தெந்த பணியிடங்கள் அவசியம் என்பதை எடுத்து கணக்கெடுக்கப்பட்டு நிதித்துறையுடைய ஒப்புதலை பெற்று மனு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று விரைவில் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் இப்போ பேசியிருக்கிறோம். விரைவில் அதற்கான முயற்சிகளை முன்னெடுப்போம்.
எவ்வளோ காலி பணியிடங்கள் சார் இருக்குது மின்சாரம்?
காலி பணியிடங்கள் மூணில் ஒரு பங்கு காலி பணியிடங்கள் இருக்குது. அதில் முக்கியமான பணியிடங்கள் என்னென்ன தேவைங்கிறத நாங்கள் துறை சார்ந்து அதை கணக்கெடுக்கப்பட்டு கண்டிப்பாக விரைவில் அதை நிரப்புவதற்கான நடவடிக்கை மின்சார வாரியம் எடுக்கும்.
துணை
சார் இந்த கேளுங்க கேளுங்க சார், இந்த சம்மருக்கு எவ்வளவுக்கு வந்து ப்ரைவேட் பர்ச்சேஸ் வந்து பண்ணலான்னு டெண்டர் சைன் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ
கேளுங்க.
ஆறாய ஆறாயிரம் மெகாவாட் அளவிற்கு இந்த கோடை காலத்தில் நாம் கூடுதலாக தேவை என்று கணக்கிடப்பட்டு அதற்கான டெண்டர் கோரப்பட்டிருக்கின்றன.
சைன் பண்ண போகிறீங்க
ஒரு யூனிட் வந்து எட்டு ரூபாயிலிருந்து ஒன்பது ரூபாய்க்குள்ள. நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து சில நேரங்களில் வந்து உண்மைக்கு புறமான செய்திகள் பார்த்தீங்கன்னா போடுவாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க. அப்படி இல்லை, நீங்கள் ஆவரேஜ் சராசரியாக எட்டு ரூபாயிலிருந்து ஒன்பது ரூபா டெண்டர் மூலியமாக இறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இதில் எந்தவித ஐயப்பாடுகளும் உங்களுக்கு தேவையில்லை.
சார்?
அதனால்
சம்டைம்ஸ் ஓப்பன் மார்க்கெட் போயிட்டு தானே இருக்கீங்க
அதாவது சார், ஓப்பன் மார்க்கெட்டு எப்போ நாங்கள் போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதையாவது ஒரு யூனிட் வந்து பழுதடைஞ்சிருது, உற்பத்தி பாதிக்குது அப்படிங்கிறப்ப தான் ஓப்பன் மார்க்கெட் போக வேண்டியதாக இருக்கும். அப்போ அது ஓப்பன் மார்க்கெட்டு போகாத அளவுக்கு நம்ம தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு நாங்கள் டெண்டர் போட்டிருக்கிறோம். சில நேரங்கள் நீங்களே என்ன செய்தி போடுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட டிமாண்டே இவ்வளோ தானே, எதுக்கு இவங்க இவ்வளோ எக்ஸஸ் டெண்டர் போட்டாங்க, நீங்களும் கொஸ்டின் ரைஸ் பண்ணுவீங்க. அதனால் ரெண்டு இடங்களையும் நாங்கள் கவனமாக இருக்கணும். என்ன எங்களுடைய தேவைகள் இருக்கோ அந்த அளவுக்கு நாங்கள் டெண்டர் போட்டுறோம். அதில் ஏதேனும் ஒரு ஒன்று ரெண்டு யூனிட் பாதிப்புகள் ஏற்பட்டால் அப்போ ஓப்பன் மார்க்கெட் போகிறதுக்கு நாங்கள் ரிசர்வில் அதை வச்சுக்கிறோம்.
சார்? அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்னது இந்த பதினாயிரத்தி ஐநூறு மெகாவாட் பம்புடு ஸ்டோரேஜ் சொன்னீங்க, ஒரு சில இதெல்லாம் ஸ்டோரேஜ் சொன்னீங்க. அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே சோலார் பார்க் பண்ண போகிறோம் அப்படின்னீங்க. ஆனால் ஜஸ்ட் அதெல்லாம் பேப்பர் லெவலில் தான் இருக்குது. அதுக்கான what is the reason for the delay sir?
இல்லை சார், அதாவது வந்து சோலார் பார்க்குக்கு நம்ம இடங்கள் தேர்வு செய்ய வேண்டிய நிலைகள் இருந்துச்சு. அந்த இடங்கள் போகிற அளவுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏக்கர் வந்து மின் வாரியத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக இடங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. சில இடங்கள் வந்து மின் வாரியத்திற்கு நிலம் உரிமை மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. சில இடங்கள் உரிமை மாற்றம் செய்யக்கூடிய பணிகளை முன்னெடுத்திருக்கின்றன. அறிவிக்கப்பட்ட எல்லா திட்டங்களையும் ஒரே நேரத்தில் நம்ம முன்னெடுக்கும் போது அதுக்கான நிதி ஆதாரம் வேணும். உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கடனில் இருக்குது, என்ன நிலைமைகள் இருக்குது. ஏறத்தாழ நாலு வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி மாண்பு முதலமைச்சர்கள் மின்சார வாரியத்திற்கு நிதிகளை கொடுத்து மின்சார வாரியத்தை காப்பாற்றிருக்காங்க. அப்போ நம்முடைய அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு நாங்கள் நிதி ஆதாரங்களை தேடி நிதித்துறையோட ஒப்புதலை பெற்று அந்த பணிகள் முன்னெடுத்திருக்கிறோம். அதில் தான் சொன்னேன், ஏழாயிரம் மெகாவாட் தெர்மல்ங்கிறது நாங்கள் அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அந்த பணிகளை முடிக்கப்பட்டு அதற்கான உற்பத்தியை தொடங்க போகிறோம். பம்பு ஸ்டோரேஜுக்கான பணிகள் இப்போ முன்னெடுத்திருக்கிறோம். பேட்டரி ஸ்டோரேஜுக்கான பணிகள் இப்போ ஐநூறு மெகாவாட்டுக்கு டெண்டர் போட்டுட்டோம். அடுத்து சோலார் பார்க்
இப்போ மேஜர்
சார், இந்த
இப்படி ஓடு.
மேஜர் ரைஸஸ் வந்து ஃபினான்சியல் கிரைசிஸ் தான்.
ஆறாயிரம் ஆறாயிரம்
இல்லை, அப்படின்னு நாங்கள் சொல்லலை சார். அதையும் நாங்கள் பார்க்கணும்ல, அதையும் பார்க்கணும்ல, அதையும் சரி பண்ணணும்ல. வருஷம்லாம் உங்களுக்கு தெரியும், வருஷம் வந்து எப்படியும் குறைஞ்சபட்சம் பன்னெண்டாயிரம் கோடி பதிமூணாயிரம் கோடி இழப்பு ஏற்படும், நஷ்டம்னு வரும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி அளவுக்கு தான் இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த அளவு குறைஞ்சிருக்கு. குறைஞ்சிருக்குன்னா அது காரணம் வந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், அதே போல் மாண்பு முதலமைச்சர்கள் கொடுத்த நிதி ஆதாரங்கள், இதெல்லாம் கொண்டு தான் நாங்கள் அடுத்தடுத்த புதிய திட்டங்களை போகிறப்ப முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு துணை மின் நிலையங்கள் அமைக்கணும்னா அதுக்கான நிதி தேவை இருக்குல்ல. ஒரு பக்கம் நம்மளுடைய தேவை அதிகரிக்கின்ற பொழுது உற்பத்தியை நாம் அதிகரிக்க வேண்டும். இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் நம்மளுடைய சொந்த உற்பத்தி இருக்குது. ஐம்பது சதவீதம் வெளியில் நம்ம கொள்முதல் செய்கிறோம். இப்போ அந்த கொள்முதல் செய்யக்கூடிய அந்த நிலைகளை நாம் மாற்றி நாமே சொந்த உற்பத்தி குறைந்தபட்சம் ஐம்பது சதவீதம் நம்முடைய உற்பத்தி இருக்க வேண்டும் என்பதுதான் மனு முதலமைச்சருடைய இலக்கு, உத்தரவு. அதனால் என்ன நம்ம தேவை இருக்கோ அதில் ஐம்பது பர்சன்ட் டான்ஜெட்கோ சொந்தமாக உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் இலக்கு.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மேஜர் ஜென்ரேஷனே வந்து உங்களுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட்டே பண்ணலையே சார். நார்த்து சென்னை கூட இன்னும் ஒரு வருஷம் ஆச்சு, ஆனால் கமர்ஷியல் இன்னும் வரல.
இல்லை, இப்போ ஐநூறு மெகாவாட் அளவுக்கு இப்போ இப்போ உற்பத்தி போயிட்டுருக்கு சார்.
டெய்லி கொடுத்துட்ருக்காங்க.
இப்போ ஐநூறு மெகாவாட் அளவுக்கு போயிட்டுருக்கு. ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க முடிச்சிருக்கணும், முடிக்காமல் விட்டுட்டாங்க. ஏன்னா அது கோவிட்டுக்கு முன்னாடியே அது முடிச்சிருக்கணும், முடிக்காமல் விட்டுட்டாங்க. நம்ம வந்ததுக்கப்புறம் தான் அந்த பணிகளை மனு முதலமைச்சர் தொடர்ந்து அதை மூன்று ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தினாங்க. அது சம்மந்தமாக விரைவாக அதை முடிக்கணுங்கிறதுக்கு பலமுறை நீங்களும் பார்த்தீங்க, நாங்களே அந்த சைட்டுக்கு போய் பார்த்து வேகப்படுத்தி அதற்கான பணிகள் இப்போ தொடங்கி இருக்கிறோம். இப்போ ஐநூறு மெகாவாட் அளவுக்கு உற்பத்தி போயிட்டுருக்கு. விரைவில் முழு உற்பத்தியோட இலக்கை எட்டுங்கிறது எங்களுடைய நம்பிக்கை
சார், இப்போ ஆறாயிரம் மெகாவாட் சொல்றீங்க சார் சம்மருக்கு. அது வந்து இன்க்ளூடிங் வந்து விண்டு அண்ட் சோலார் எல்லாமே சேர்த்து
சார். மொத்தமாக நம்ம சேர்த்துட்டு நமக்கு மார்னிங் பீக்கு, ஈவினிங் பீக், நம்மளுடைய பீக்கு தான் சார்.
வேரியபிள்.
நம்ம மார்னிங் தேவை இருக்குது, ஈவினிங் தேவை இருக்குது. இடையில டே டைமில் நமக்கு தேவையில்லை சார். நம்முடைய சோ சோலார் இருக்குது, சம்டைம் விண்டு இருக்குது, இதெல்லாம் இருக்குது சார். அது போக மீதி இருக்கிறது மட்டும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். பீக்கு தான் சார் நமக்கு அதிகபட்சமாக வந்து மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தேவை அதிகமாக இருக்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே நைட்டு ஏறத்தாழ நம்ம பத்துலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நமக்கு அதுக்கான தேவைகள் இருக்குது. அதுக்கு மட்டும் பிரித்து தான் சார் போட்டிருக்கோம். மார்னிங் பீக்கு வந்து போட்டிருக்கிறோம், ஈவினிங் பீக்குன்னு போட்டிருக்கோம். டெண்டரே அப்படியே பிரித்து தான் நாங்கள் எடுத்துருக்கிறோம். ரேட்டே அப்படி தான் கோட் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். அதனால் என்னென்னா சராசரியாக நீங்கள் ஃபுல் டே போடுறீங்க, மூணு மாதம் போடுறீங்க அப்படின்னா நமக்கான செலவுகள் கூட வரும். அதனால் அதை குறைப்பதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கோம்
சார்.
சார், இந்த ஆறாயிரம் மெகாவாட்ன்றது எத்தனை டைம் பீரியட் என்ன
தூத்துக்குடி மேட்டூர் இப்போ ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸ் என்ன சார்? தூத்துக்குடி மேட்டூர்
சார். தூத்து மேட்டூரை பொறுத்த வரைக்கும் வந்து திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு டெண்டர் முடிஞ்சிருச்சு, ஒர்க் ஆர்டர் கொடுத்தாங்க.
ஒர்க்கும் ஸ்டார்ட் ஆரம்பிச்சு
இப்போ வேலை ஆரம்பிக்க போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார்.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் வந்து டெண்டருக்கான பணிகள் எடுப்பதற்கு முன்பாக திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்வதற்கு முன்பாகவே இப்போ முழுக்க வந்து துறையினுடைய அதிகாரிகள் சென்று களத்திலேயே போய் பார்த்து என்னென்ன பணிகள் செய்யணுங்கிறது இறுதி பண்ணிட்டாங்க. விரைவில் அநேகமாக வந்து ஒரு வாரத்துக்குள்ளே அதுக்கான பணிகளை நாங்கள் தொடங்க இருக்கிறோம்.
மூணாவது யூனிட் இல்லை, த்ரீ ரெடி ஆகிடும் சார்.
ஒன் அண்ட் டூ ரெடி ஆயிருமா சார் தூத்துக்குடி?
ஒன் அண்ட் டூ கொஞ்சம்
கொஞ்சம் டைம் எடுக்கும் சார்.
ம் ஏன்னா டூரிங் ரெண்டாயிரத்தி பதினேழா பதினெட்டான்னு தெரியல, அப்பயே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காம ஒன்றரை வருஷம் நம்ம வந்துட்டு அதை ஓட்டாமே இருந்தோம்.
இல்லைப்பா, நீங்கள் அவ்வளோ நாள் போக வேண்டியதில்லை சார். இப்போ நாங்கள் எல்லாம் ஃபீல்டெல்லாம் பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க, சைட்டுக்கும்
ஸ்பாட்லேயே வந்துட்டாங்க. அது ஒரிஜினல் எக்யூப்மெண்ட்.
ம் ஏன்னா எக்ஸ் பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிதான் இருக்குது.
வந்துட்டாங்க, சை சைட்டுக்கும் வந்துட்டாங்க.
ஆ
அதனால் அவ்வளோ நாள் நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. நாங்கள் அதுக்கான பணிகள் விரைவாக தொடர்ந்து அதை சிஎம்டி சிஎம்டி ஃபாலோ பண்ணிட்டு
தேர்டு மட்டும் வந்துடும், ஒன் அண்ட் டூ மட்டும் வந்து
ஆமாம், it will take time.
கொஞ்சம் டைம் எடுக்கும், அது முடிச்சிருவாங்க வேலை,
it will take some time.
Sir? இப்போ சிக்ஸ் தௌசண்ட் மெகாவாட்ஸ்
முடிச்சிருவாங்க வேலை.
இப்போ கோரி இந்த டைம் பீரியட் எதுவும் இருக்கா சார்? எந்த எப்போலேருந்து
இல்லை, நம்ம ஏப்ரல் மே ரெண்டு மாதத்துக்கு சார், ரெண்டு மாதத்துக்கு அதுதான் கூடுதலாக தேவைப்படுகின்ற அடிஷ்னலாக தேவைப்படுறது.
ரெண்டு மாதம் அடிஷ்னலாக?
நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா சார், பெர் இயர் வந்து தொண்ணூற்றி எட்டாயிரம் மில்லியன் யூனிட்டு நம்மளோட யூசேஜ் இருக்கும்.
ம்
முன்னாடிலாம் ப்ரீவியஸ் கவர்மெண்ட்டில் அவ்வளோதான் இருந்துச்சு. இப்போ ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் மில்லியன் யூனிட் அளவுக்கு ஒரு வருஷத்தில் நம்ம பயன்பாடு இருக்குது.
ம்
இப்போ எந்த அளவுக்கு நம்முடைய தேவைகள் அதிகரிச்சிருக்கிறது நீங்கள் எடுத்துக்க.
ம்
ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் மில்லியன் யூனிட் அளவுக்கு பெர் இயரில் நம்ம நம்மளுடைய பயன்பாடுகள் இருக்குது. அதுக்கான திட்டங்கள் தான் இப்போ நம்ம முன்னெடுத்திருக்கோம்.
சார், சம்மரில் ஓவர்லோடு இஷ்யூஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன சார் பிளான் பண்ணிங்க? ஏன்னா இப்போயே நிறையா அவுட்ஸ்கர்ட்ஸில் வந்துட்டு பவர் கட் வர ஆரம்பிச்சிருச்சு.
சார் அப்படி சொல்லாதீங்க தயவுசெய்து.
இருக்குது சார். இல்லை அப்படி சொல்லாதீங்க அப்படிங்கிறத விட ஃபீல்டில் இருக்குது.
நீங்கள் இப்போ எங்கேயாவது நீங்கள் இல்லை நீங்கள் நாங்கள் இன்றைக்கி கூட மீட்டிங்கில் பேசணும். அதாவது பொதுவாக என்னென்னா சில நேரங்களில் பத்திரிக்கையாளர் கூட இப்போ நாங்கள் வந்து சர்க்கிள் வைஸ் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். இன்றைக்கி விடுபட்ட நம்பரையும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். எல்லா அதிகாரிட்டையும் விடுபட்ட நம்பரையும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். கம்பல்சரி அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிஆர்ஓட்ட கேட்டு யாரெல்லாம் அடையாள அட்டை வாங்கியிருக்காங்களோ அவங்களுடைய செல் நம்பர் எல்லாத்தையும் அந்த குரூப்பில் சேர்த்த சொல்லியிருக்கிறோம். எங்காவது அது மாதிரி புகார் இருந்தால் சொல்லலாம்னு சொல்லியிருக்கோம். சில நேரங்கள் நாங்கள் பராமரிப்பு பணிகள் எடுத்துக்கிற போது, இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மெட்ரோ ஒர்க்கு நடந்துட்டு கேபிள் கட் ஆயிடுது. நாங்கள் இல்லை அந்த இடத்துல, அவங்க ஒர்க் பண்ணும்போது கேபிள் கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் எங்களுடைய அதிகாரிகள் அந்த அலுவலர்கள் அந்த இடத்துக்கு போய் அந்த பணிகளை கண்டறிஞ்சு அந்த பணிகள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை பவர் கட்டுன்னு எடுத்துக்கிறாங்க. ஒரு சில பேர் சப்ளை இல்லைன்னு சொல்கிறாங்க, சப்ளை இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை நைட்டு பத்து பதினோரு மணிலாம் கூட வருது.
அது மாதிரி இருக்கிறதெல்லாம் இப்போ இன்றைக்கி கூட சொல்லியிருக்கிறோம். மெட்ரோவில் கார்பரேஷனுடைய அதிகாரிகளோட சேர்ந்து எங்கெங்கே பணிகள் எடுத்துக்கிறாங்களோ நம்முடைய அதிகாரிகள் இருந்து அந்த பணிகளை செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சார், நீங்கள் உங்களுக்கே தெரியும், மேட்டூர் இல்லை, தூத்துக்குடி இல்லை, ஆனால் நம்ம எப்படி சப்ளை கொடுக்குறோம்?
தூத்துக்குடி இல்லை.
அதுக்காக ஏதாவது அதுக்காக அதுக்காக ஏதாவது நம்ம குறைச்சிக்கிட்டோமா?
நார்த் சென்னை ரெடி ஆயிடுச்சா சார்?
அது அதனால் ஏதாவது பவர் கட் இருக்கா?
Sir we will go for private power purchase sir.
என்ன இல்லை சார், என்ன தேவைகள் இருக்கோ என்ன தேவைகள் இருக்கோ ரெண்டு யூனிட் ஓடலை மூணு யூனிட் ஓடலைன்னா கூட நம்ம சப்ளை கொடுக்குற அளவுக்கு ரெடியாக இருக்கோம்.
இந்த மாதிரி தானே இருக்குது.
அந்த அளவுக்கு தயாராக இருக்கோம். அது நீங்கள் அது ஒரு விஷயம் நான் இன்றைக்கி கூட அதிகாரிகிட்ட சொன்னேன். இப்போ பேசும்போது சிஎம்டி சார் எல்லாமே பேசும்போது சொன்னோம், எல்லா துறைகளுக்கும் பாராட்டு இருக்கும், மின் வாரியத்துக்கு மட்டும் விமர்சனம் இல்லாமல் இருந்தால் அதுதான் பாராட்டு. யாரும் நம்மளை விமர்சனம் பண்ணலன்னு வச்சுங்க சார், அதுதானே எங்களுக்கான பாராட்டு. மற்ற துறைகளுக்கெல்லாம் பாராட்டு இருக்கும், சரியா? இப்போ எங்களுக்கு விமர்சனமே இல்லைன்னு வச்சுங்களேன் சார், இப்போ மக்கள் எங்களை பாராட்டுறாங்கன்னு அர்த்தம். நாங்கள் விமர்சனம் இல்லாத ஒரு நல்ல நிர்வாகத்தை எடுத்துக்கிட்டு போகணும். மாண்பு முதலமைச்சர்களுக்கு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்ற வேண்டும் என்று அதே இடத்துல பேசியிருக்கோம்.
சார்,
கோடை காலத்துல நம்ம மின் தேவை எவ்வளவா இருக்கு? இப்ப நம்ம கையிருப்பு எவ்வளவு இருக்கு? எவ்வளவு ஷார்டேஜா இருக்கு?
சார், கோடை காலத்தில் நமக்கு தேவையான ஆறாயிரம் மெகாவாட் அளவுக்கு நம்ம இப்போ டெண்டர் போட்டு ரெடி ஆகிட்டோம் ரெடி ஆகிட்டோம் நம்ம இருபத்தி ரெண்டாயிரம் மெகாவாட்டு நமக்கு அதிகபட்ச மின் தேவை இருக்கும் என்று கணக்கிடப்பட்டு அதுக்கு நம்ம தயாராக இருக்கோம்.
சார், இந்த கோடை காலத்தில் வந்து வெயில் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இப்போயே வந்து ரொம்ப வெயில் போயிட்டு தான் இருக்குது. அந்த கோடை காலத்துக்கு போக போக வந்து டிரான்ஸ்ஃபார்ம்லாம் அதிகமாக ஹீட் ஆகி அது கொஞ்சம் ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுது, அந்த மாதிரி பிளான்லாம் எதுவும்
இல்லை சார், அது டிபார்ட்மெண்ட் வைஸ் நாங்கள் துறை ரீதியாக கணக்கெடுக்கப்பட்டு முன்னாடிலாம் வந்து என்னென்னா சார், எங்கெல்லாம் பிரச்சனையாச்சும் அங்கே போய் சரி பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை. உங்களுக்கே தெரியும், வருஷம் வருஷம் நாங்கள் வந்து ஒர்க் எடுக்கிறோம்.
பத்து லட்சம் ஒர்க்கு, பதினோரு லட்சம் ஒர்க்கு அதை மாதிரி முடிக்கிறோம். எழுபத்தெட்டாயிரம் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கோம். இப்போ எங்கே ஓவர்லோடு இருக்குது, எங்கே லோ வோல்டேஜ் இருக்குது, இதெல்லாம் கணக்கெடுத்து டிபார்ட்மெண்ட்லேயே போய் ஃபீல்டை பார்த்து அதெல்லாம் கணக்கெடுத்து மாற்றிருக்கிறோம். அதையும் கடந்து எங்காவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே நாங்கள் சரி பண்ணிடுவோம்.
சார் கோல் ஹேண்ட்லிங்லாம் ரெடி ஆகிடுச்சா சார்? இதில் நார்த் சென்னை ஸ்டேஜ் த்ரீ ரெடி ஆகிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு சார், ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
இது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க
இல்லை இல்லைங்க சார், ரெடி ஆயிடுச்சு,
இல்லை இல்லை சப்ளை ஈவன் எக்ஸ்போர்ட் ஆர்டரும் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து வந்துட்டுருக்கு.
வந்துக்கிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு.
சார், இப்போ ஊட்டியில் வந்து அந்த சில்லால ப்ராஜெக்ட் இருக்குது சார்.
கோல் ஹேண்ட்லிங்.
லோக்கல் பப்ளிக் வந்து அது அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க ஊட்டியில்.
எதுக்கு சார்?
சில்லாத இந்த இது.
சரி சார். சார் அதாவது வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடியது ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கிறதுலையும் சரி, புதுசில் இருக்கிறதுலையும் சரி, ஃபீல்டெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு டிபிஆர் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அதையெல்லாம் விரைவுபடுத்தணுங்கிறதா எங்களுடைய வேலை. அங்கே அது மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் அவங்களோட பேசி சரி பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்களோ கருத்துக்களை அதை துறை முன்னெடுத்து மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில் பேச வச்சு நாங்கள் அதுக்கான முயற்சி எடுத்துருவோம்.
கரைச்சல் complaint கொடுத்துருக்காங்க.
Sir sir political political
முயற்சி எடுத்து political இப்போ வேண்டாம். பக் இல்லை பக்கத்தில் சிஎம்டி சார், இந்த எம்டி, அதுக்கப்புறம் வந்து அங்கே எல்லாம் இது
but yes sir. இல்லை, அது வந்து இங்கே மட்டும் இல்லாமல் அது நேஷனல் லெவல்லையும் ஸோ போயிருக்கு அப்படின்னு.
பொதுவாக பொ பொதுவான கருத்துக்கள், அரசியல் சார்ந்த கேள்விகளை அரசு நிர்வாகத்தில் வேண்டாம். நான் இப்போவே கோயம்புத்தூரில் கூட சொல்லியிருக்கேன். சில நேரங்கள் என்னென்னா நம்மளுடைய பத்திரிகையாளர் என்ன பண்ணுவாங்கன்னா, இபி வந்தால் டாஸ்மாக் பற்றி கேட்பாங்க, டாஸ்மாக் போனால் இபி பற்றி கேட்பாங்க, கவர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்தால் பொலிட்டிக்கல் கேட்பாங்க, பொலிட்டிக்கல் ஃபங்க்ஷன் போனால் கவர்மெண்ட்டை பற்றி கேட்பாங்க. எங்கெங்கே என்னென்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கேள்விகளை கேட்கலாம். இன்றைக்கி நல்ல நியூஸு, நல்ல சிறப்பான ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் பண்ணியிருக்கோம்.
சார் அதே மாதிரி ஃபைனலாக
மாண்பு முதலமைச்சர்கள் தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து தலைமைச் செயலரும் வந்து மதிப்புக்குரிய சிஎம்டி சார் அழைச்சு என்னென்ன ஏற்பாடுகள்லாம் நடந்திருக்கு, என்ன முன்னேற்பாடுகள் இருக்குங்கெல்லாம் தொடர்ந்து கண்காணிக்கிறாங்க. அதனால் அரசு நிர்வாகத்தை பொறுத்தவரை வெளிப்படைத்தன்மையோடு மிக சிறப்பாக இந்த கோடை காலத்தை சமாளிப்பதற்கு மின்சார வாரியம் தயாராக இருக்குது. நன்றி, நன்றி.
சார் சார் ஃபைனலாக சார் ஃபைனலாக ஒன்றே ஒன்று.